வணக்கம், இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை பீகாரில் ஆட்சி மாறுகிறது. அதற்கு அடுத்த நாள் 9 மணி நேரம் திரு லாலு பிரசாத் அவர்களுக்கு இடி விசாரணை. அதற்கடுத்த நாள் செவ்வாய் 8 மணி நேரம் தேஜஸ்விக்கு விசாரணை. அதுக்கு அடுத்த நாள் ஹேமந்த் சோரன் 6 மணி நேரம் விசாரித்து கைது. அடுத்த நாள் ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்து திரும்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் வர சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னும் போது பாஜக இப்போ கடைசி ஆயுதமாக இடி எடுத்திருக்கிறதா? அது அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ராமர் கோயில் அப்படிங்கிறது அங்கே கிரவுண்டில் எதிரொலிக்கலைங்கிறதுனால இதுக்கு வராங்களா, இல்லை இதை ஏன் விட்டு வைப்பானேன்னு வராங்களா?
இதை ஏன் விட்டு வைப்பானேன்னு வராங்க. ராமர் கோயில் பெருசாக அவங்களுக்கு உதவி செய்யுமான்னு தெரியல. I mean Modi has an edge, எனக்கு அதில் மாற்று கருத்து இல்லை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவங்க தம்பிங் மெஜாரிட்டியோட ஜெயிக்கணும்னு பார்க்குறாங்க. இப்போ இருக்க சீட்டை மெயின்டைன் பண்ணணும், அட்லீஸ்ட் வந்து மோடி 1.0ல் இந்த 282வது கையில் இருக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. அதோட தொடர்ச்சி தான் இவ்வளோ அட்டுழியங்களும். இப்போ இது இடியை பயன்படுத்துறது எதிர்க்கட்சி ஒற்றுமையை பெருசாக உடைக்க முடியல, இன்னும் வலுவாகிறாங்கன்னா புல்வாமா மாதிரி வேறு எதையா ஒன்றை கூட உருவாக்குவாங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு 1 வீக் முன்னால் நடக்கக்கூடிய சம்பவங்கள், இயற்கையாகவோ ஒரு அதர்வைஸ் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து ஓட்டிங் பேட்டர்னை வந்து பெரிய அளவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஆனால் இந்த முறை அதில் ஒரு ரிஸ்க் என்னென்னா, ஏற்கனவே ஒரு தடவை இவங்க இதெல்லாம் செஞ்சதாலையும் இன்றைக்கி எல்லாருமே இதை பற்றி பேச ஆரம்பித்ததாலையும் இப்போ தடாலடியாக இவங்க ஏதாவது செஞ்சு இப்போ பண்ணாங்கன்னா அது பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க mostly they are concentrating on destroying the opposition unity. அதனோட தொடர்ச்சி தான் இது. அதாவது சாமபேத தான தண்டம், கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசி. எதிர்கட்சிகளுக்கு காசை கொடுத்து ஆசை காமிச்சு இந்த பக்கம் இழுக்க வேண்டியவனை இழுத்துக்கிறது, வர மறுக்கிறவனை அவன் மேலே கேஸ் இருந்ததுன்னா அமலாக்கத்துறையை ஏவி விட்டு அவன் எந்த கேஸ் போட்டாலும் அவன் எந்த கேஸில் மாட்டியிருந்தானாலும் அமலாக்கத்துறை உள்ளே வந்துடும். ஏன்னா அப்படி இருக்குது PMLA. So அதனால் அந்த கார்டை வந்து இப்போ பெருசாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. I think நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது நெக்ஸ்ட்டு 2 to 3 weeks நான் நினைக்கிறது இவர் தான் Kejriwal. I think next in line is Kejriwal. இந்த மாத இறுதிக்குள் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்படுவார் என்று தான் பரவலாக தகவல்கள் வருகின்றன. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல நமக்கு.
ஏன்னா சார் இப்போ இதில் உடனடியாக கன்விக்ஷன் எலெக்ஷனுக்குள்ளே யாருக்குமே வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ஒருத்தருக்கும் வாங்க முடியாது, மாத கணக்கில் ஓடுங்க உங்களுக்கு.
ஆனால் இமேஜை டார்னிஷ் பண்ணணும் என்பதற்காக இது நடக்கிறதா?
அதே தான் இமேஜை டார்னிஷ் பண்ணுறதுக்காக தான் நடக்குது. என்ன அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க அமலாக்கத்துறை, நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்க்குது. 7 வருஷத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கேஸில் அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்றாங்க. அப் டு 7 இயர்ஸ் தான் வரப்போகுது இது. எல்லா கேஸ்லையும் அது வரும்னு சொல்ல முடியாது.
பாஸ்போர்ட்டை பிடிங்கி வச்சுக்கோ, எல்லாம் டாக்குமெண்ட்ரி நேச்சர், எதுக்கு கைது பண்ணுற? அப்போ உன் நோக்கம் வந்து சட்டத்தை நிலைநாட்டுறது கிடையாது. இதன் மூலமாக அரசியல் லாபம் பெறணும். எதிர்கட்சி இந்தியா கூட்டணியை பார்த்து நரேந்திர மோடியும் பிஜேபியும் அஞ்சி நடுங்குகிறார்கள் என்பதற்கான லேட்டஸ்ட் உதாரணம் தான் ஹேமந்த் சோரன் கைது. அவங்க என்னதான் வீராவேசமாக பேசினாலும் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க புட்டிங் அ பிரேவ் ஃபேஸ், உள்ளுக்குள்ளே அவர்களை இந்தியா கூட்டணியின் ஒற்றுமையை பார்த்து நடுநடுங்கி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவது கூட்டம் நடக்கும்போது தான் இந்தியாவின் பேர் வைக்கிறாங்க. அஞ்சு நடுங்கிய மோடி 9 ஆண்டுகளாக கூட்டாத என்டிஏ கூட்டத்தை கூட்டினார். மூணாவது என்டிஏ கூட்டம் மும்பையில் நடக்க 5:30 மணிக்கு நடக்க போது 3:30 மணிக்கு பார்லிமெண்ட் ஸ்பெஷல் செஷன்றாங்க. ஆகவே இந்தியா கூட்டணியின் ஒற்றுமையை பார்த்து அஞ்சு நடுங்கக்கூடிய பாஜக சாமபேத தான தண்டத்தின் மூலம் அதில் உள்ள ஒவ்வொரு கட்சியும் உருவ பார்க்கிறது. அதில் லேட்டஸ்ட்டாக ஹேமந்த் சோரனை அவர் மேலே முதல்ல நிதிஷ் அவருக்கு கேரட்டை கொடுத்து இழுத்துட்டாங்க. சோரன் வந்து வரமாட்டேனாரு, அவருக்கு ஸ்டிக்கால் அடிச்சிருக்காங்க. அவ்வளோதான். இது இப்படியே தொடரும். எதிர்கட்சி ஒற்றுமை மட்டும் இதில் சிதையாமல் இருந்தால் கண்டிப்பாக பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்படும். அதாவது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக கூட வரலாம், பட் 300 சீட்லாம் வர முடியாது. அது அந்த லெவலுக்கு இவங்க பண்ண முடியும். ப்ரொவைடட் எதிர்கட்சிகளிடம் ஒற்றுமை இருந்தால் 250 கான்ஸ்டுவன்சியில் பிஜேபிக்கு எதிராக காமன் கேண்டிடேட்டை போட்டால் இதை சாதிக்க முடியும்.
ஏன்னா இப்போ இதை கூட கையில் எடுத்துக்கிட்டு எதிர்கட்சிகள் இன்னமும் சாலைகளுக்கு வரவில்லை அப்படிங்கிறத நம்ம என்னவா ரீட் பண்ண வேண்டியிருக்கு. குறிப்பாக மக்களவையில் இதை பிரச்சனை எழுப்பிட்டு விவாதிக்க நேரம் கொடுக்கலன்ட்டு வெளிநடப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அது சரிதானா, இல்லை இருந்து பேசியிருக்கணுமா? ஆப்வியஸாக இதை எடுத்திருக்க மாட்டாங்க.
அதை எடுத்திருக்க மாட்டாங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ளே இவங்க போகிறதும் வரதும் அது ஒன்றும் அந்த ஃபாரம் முக்கியமான ஃபாரம், கூடிய வரைக்கும் அதையும் அவங்க யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக அவங்க பேச விட மாட்டாங்க. நீங்கள் சொன்னது முதல் பாயிண்ட் ரொம்ப கரெக்டு. தெருக்களுக்கு போகணுங்க, பீப்புள்ஸ் ஸ்ட்ரகிளாக இது மாறணும். இந்தியா கூட்டணியின் வெற்றி என்பது அந்த கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் மட்டுமே செய்து கொள்ளக்கூடிய தொகுதி பங்கீடாக இருந்தால் மோடியை வீட்டுக்கு அனுப்புவது கடினம். மாறாக மாற்று அரசியலை முன்வைக்க வேண்டும். அதைவிட முக்கியமாக தெருக்களுக்கு போக வேண்டும். Take the fight to the people, to the streets. India should take its fight to the streets and thereby with people. அது இல்லைன்னா அனுப்புறது, மோடியை வீட்டுக்கு அனுப்புவது கடினம்னு தோணுது. நீங்கள் சொன்ன மாதிரி you should have hit the streets now. அப்படியே மயிலிறகால வருடி கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு போகிறதுல பிரயோஜனம் கிடையாது. ஸ்டேட் பவரை இவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நேற்று அந்த இடி மேலே வந்து இது போட்டிருக்காங்க, வன்கொடுமை தடுப்பு சட்டம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இன்னோவேட்டிவாக பண்ணணும். இங்கே பண்ணாங்கல்ல அங்கித் தியாகி விஷயத்தில், it was a very good move by DMK.
இடி எவ்வளோ அட்டுழியம் பண்ணுறான்னு தெரியும். ட்ராப் கேஸ் போட்டு இடி ஆஃபீஸுக்குள்ளே பூந்து இது பண்ணாங்கல்ல. திரும்ப அடிக்க ஆரம்பிக்கணுங்க கண்டிப்பாக எதிர்கட்சிகள். என்ன கேட்டிங்கன்னா நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட் மாதிரி ஒத்துழையாமை இயக்கம் மாதிரி கூட நடத்தலாம். இவங்க வந்து ஸ்தம்பிக்க வச்சாங்கன்னா மோடி கவர்மெண்ட்டில் என்ன பண்ண முடியும்? நீ ஆயுதம் தூக்குனா, துப்பாக்கி எடுத்தனா தான் உன்னை போலீஸை வச்சு எண்ணெயை வச்சு அடிக்க முடியும், இராணுவத்தை வச்சு க்ரஷ் பண்ண முடியும். ஒத்துழையாமை இயக்கம் நடத்தக்கூடிய, வரிகுடா இயக்கம் நடத்தக்கூடிய மனிதனை என்ன பண்ண முடியும் உன்னால்? ஒரு இராணுவமே எத்தனை பேர் அடிப்பான்? இதுனா இஸ்ரேல் காசா ஃபைட்டாக இது? நீங்கள் ஒத்துழையாமை இயக்கம் மாதிரி வந்து நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட் வித் சென்டர் பண்ணுறீங்க. அஃப்கோர்ஸ் அதில் பெரிய தியாகங்களை பண்ண வேண்டியிருக்கும். தெருக்களுக்கு கொண்டு போய் அமைதியாக உட்காந்து பிரச்சனை இது பண்ணுறாங்க, தாரணா பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவான் அவன்? ஆகவே இது வந்து பாரதி சொன்ன மாதிரி நெஞ்சக குருதியை நிலத்திடை வடித்து வஞ்சகம் அழிக்கும் மாமகம் புரிவோம். அதாவது வஞ்சகம்னு ஒன்று இருக்குது சமூகத்தில், அநீதி தலைவிரிச்சு ஆடுதுன்னா அதை தோற்கடிப்பதற்கு நோகாமல் நோம்பு கும்பிடாமல் இருந்தால் தோற்கடிக்க முடியாது, மாற்றத்தை கொண்டு வர முடியாது. போராடணும். போராட்டம்னா சாதாரண போராட்டம் இல்லைன்றான் பாரதி. நெஞ்சக குருதியை நிலத்திடை வடித்து வஞ்சகம் அழிக்கும் மாமகம் புரிவோம் யாம். நெஞ்சக குருதினா என் நெஞ்சில் இருக்க ரத்தத்தை நிலத்தில் வடித்து வஞ்சகம் அழிக்கும் மாமகம் புரிவோம் யாம்னா அந்த மாதிரி வந்து தன்னை தியாகம் பண்ணக்கூடிய இது ஒரு வேள்விங்க. இது வெறும் அரசியல் போராட்டம் இல்லை. மோடியை வீழ்த்துவது என்பது வெறும் அரசியல் ரீதியிலான போராட்டம் அல்ல, இது ஒரு வேள்வி. அப்போ அதில் வந்து வெறுமனே வந்து கூட்டணியில் இருக்க கட்சிகள் மட்டும் பத்தாது, அது பீப்புள்ஸ் மூவ்மெண்ட்டாக மாறணும். அதை கொண்டு போக வேண்டியது இன்னோவேட்டிவாக இருக்கக்கூடிய தலைவர்களோட வேலை. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க அதை செய்யலை. அதனோட பலனை தான் இன்றைக்கி நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம்.
இந்த இடத்துல எனக்கு ஒரு கிளாரிட்டி மட்டும் தேவைப்படுது சார். நம்மளோட இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் கில்ட்டி ஆஃப்டர் ப்ரூவன் அப்படிங்கிறது தான் அடிப்படையாக இருக்கும். நீங்கள் அது வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவராகத்தான் இருப்பீர்கள், நிரூபிக்கப்பட்ட பிறகு தான் நீங்கள் குற்றவாளி அப்படிங்கிற இடம் வரும். பட் இடி வந்து ஆப்வியஸாக அதுக்கு the other சைடில் இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் அக்யூஸ்டாங்கிறதே நீங்கள் கில்ட்டி தான், நீங்கள் உங்களை நிரூபிச்சுட்டு வெளியே வரணும் அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து நம்மளோட இதுக்கே கான்ட்ராஸ்டான ஒரு இதாக இருக்கிறதுனால.
உண்மைதான். அதாவது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை விழுமியங்கள், இந்திய குற்றவியல் சட்டங்களின் மேஜர் கான்செப்ட்ஸுக்கு எதிராக ஒரு மனிதன் வந்து குற்றம் சாட்டப்பட்ட மனிதன் நிரூபிக்கப்படும் முறையில், குற்றம் நிரூபிக்கப்படும் முறையில் நிரபராதி தான். ஆனால் இங்கே தலைகீழ இருக்குது. குற்றம் சாட்டப்பட்ட ஒருவன் அவன் நிரபராதி என்று நிரூபிக்கப்படும் முறையில் அவன் குற்றவாளி தான் என்று இருக்குது. இது வந்து இந்த சட்டம் எவ்வளோ கொடூரமான சட்டன்றதுக்கு இது ஒரு உதாரணம். நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த சட்டம் அடிப்படையில் மிக உயர்ந்த நோக்கங்களுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்தான். தீவிரவாதமும் போதைப்பொருள் கடத்தலும் இன்றைக்கு மனித குலத்தையே மிகப்பெரிய அளவில் மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதனால் இந்த மாதிரியான சட்டங்கள் தேவை. சர்வதேச சமூகத்துக்கு இந்தியா கொடுத்த வாக்குறுதிகளின் அடிப்படையிலும் இந்த சட்டங்களை நாம் இயற்றி இருக்கிறோம். India's commitments with foreign United Nations and many foreign countries that we will crush the black money movement and money laundering.
ஆக்டிவிட்டீஸு. நோக்கம் நல்ல நோக்கம். ஆனால் அதை வந்து 2017 கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தங்கள் மூலமாக அரசியல் ரீதியாக தன்னுடைய எதிரிகளை படுகொலை செய்வதற்கு மோடி அரசு இதை பயன்படுத்துகிறது என்பதுதான் உண்மை. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த சட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை நாம் மனப்பூர்வமாக விரும்புகிறோம். இந்த மோடி அரசு இதை உடனடியாக நிறுத்தணும். பட் ஏதாவது ஒரு ஃபார்மில் வந்து அந்த ஆக்ட் இருக்கும். ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக அது இருக்கக்கூடாது. அதுதான் நம்ம விரும்புவது.
ஏன்னா இப்போ மணிஷ் சிசோடியா இவ்வளோ ஒரு ஆண்டாகுது உள்ளே இருக்கிறார் அப்படின்னா அவரை தேர்ந்தெடுத்து அனுப்பிய மக்களுக்கான பிரதிநிதித்துவம் என்பது குற்றம் நிரூபிக்கப்படுற வரைக்கும் இல்லாமலே போயிடுமாங்கிற கொஷின் ரைஸ் ஆகுது இல்லை?
இதான் ஒரு மாதம் ஒரு வருஷம் ஆக போகுதுங்க, இல்லாமலே போயிடுது. இல்லை, இல்லாமலே போயிடுது.
அப்போ அந்த குரலே இல்லாமங்கிற இடம் வரும் பொழுது அப்புறம் என்ன பீப்புள்ஸ் கவர்மெண்ட்டாக இது எப்படி இருக்கும்?
எஸ், அவர் எப்படி இருக்க முடியும்? கான்ஸ்டியூஷன் மேண்டேட்டுக்கே எதிரானது இல்லைங்க. மோடி அரசு இந்திய ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறது அனுதினமும் என்பதற்கு மணிஷ் சிசோடியா கைது ஒரு சரியான உதாரணம். கரெக்டாக சொன்னீங்க, அழகாக சொன்னீங்க. நீங்கள் அவங்க தேர்ந்தெடுத்த மக்களுக்கு யாருங்க வந்து கடமைப்பட்டிருக்கா? 1000 பிரச்சனை இருக்கும், யார் அதை செவி கொடுத்து சரி செய்ய போகிறாங்க? அவர் ஒன்றும் தப்பிச்சு போயிட போகிறது கிடையாது. வெளிநாட்டுக்கு எப்படி தப்ப முடியும்? ரூட்ஸ் இங்கே இருக்குது, பாஸ்போர்ட்டை பிடுங்கிடு. ஆகவே இது மக்களுக்கு செய்யும் துரோகம். ஹேமந்த் சோரன் கைது, மணிஷ் சிசோடியா கைது எல்லாம் இந்திய மக்களுக்கு பாஜக இடி மூலமாக செய்யும் துரோகம் தான் இது. ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாத RSS பாஜக எப்படி நடந்து கொள்ளும் என்பதற்கு இவையெல்லாம் சரியான சான்றுகள்.
ஆக்சுவலாக இப்போ இதனுடைய இம்பேக்ட் என்பது கிரவுண்டில் என்னவா இருக்கும் சார்? ஏன்னா இவங்க பழிவாங்குற நடவடிக்கைன்னு சொல்ல போகிறாங்க, அவங்க ஊழல்வாதிகள் அப்படின்னு கொடுக்க போகிறாங்க. ஒரு பொலிட்டிசைஸ்டு அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு அமைப்பை பயன்படுத்தும் பொழுது பொலிட்டிக்கலாக தாங்கள் வஞ்சிக்கப்படுகிறோம் அப்படின்றத ப்ரொஜெக்ஷன் கொடுத்தா அது கிரவுண்டில் முதல்ல எடுபடுமாங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆகுது இல்லை? ஏன்னா நீங்கள் உத்தமர்களாங்கிற கொஷின் தான் அப்புறம் ஆப்வியஸாக வந்து நிற்கும். அப்போ அந்த இடத்துல அப்போசிஷனுக்கு வர வழி இல்லைங்கிற இடமும் நம்ம பார்க்கணும்ல.
That is true. இந்த நடவடிக்கைகள் மூலமாகவெல்லாம் மோடி வெற்றி பெற மாட்டார் என்று சொல்ல முடியாது. அவங்க விரும்புறது உளவியல் யுத்தம். நிதிஷ்குமார் விஷயத்தில் நிதிஷ் பிஜேபிக்கு போனால் ஒன்றும் பீகாரில் பெருசாக ஓட்டு வராதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இந்தியா கூட்டணியை அது கலகலக்க வைக்கும், உளவியல் ரீதியிலான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், தோல்வி மனப்பான்மையை மேலும் வலுப்படுத்தும், மோடி தோற்கடிக்கப்பட முடியாத சக்தி என்கின்ற அந்த எதிர்மறையான சிந்தனையை மேலும் கூர்மைப்படுத்தும் என்ற நோக்கத்தில் தான் மோடி நிதிஷ்குமாரை உள்ளே இழுத்தார். நிதிஷால் பெரிய லாபம் இல்லைன்றது மோடிக்கு தெரியும். பட் ஆல் இண்டியா லெவலில் வந்து இந்தியா அலையன்ஸோட ஸ்ட்ரென்த்தை வந்து குறைக்கும் அல்லது குறைஞ்சிருக்குன்ற தோற்றத்தை ஏற்படுத்தும். எப்பயுமே அரசியலில் வந்து நம்ம ஆக்சுவல் வாரில் ஜெயிக்கிறதுனால பெர்செப்ஷன் வாரில் ஜெயிக்கணும். So this is a perception war. அதுதான் வந்து நிதிஷ் விஷயத்தில் நடந்தது. ஹேமந்த் சோரன் விஷயத்தில் ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்கட்சி ஆளக்கூடிய முதலமைச்சர்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கைதை எதிர்பார்க்கக்கூடிய தலைவர்களிடம் இது ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தினால் ஆச்சரியம் இல்லை. எஸ்பெஷலி கெஜ்ரிவால். இப்போ முந்தா நாள் நைட்லேருந்து வர ரூமர் நெக்ஸ்ட் is Kejriwal. இன்றைக்கி வேறு ஒரு 5வது சம்மனுக்கு போகல.
இந்த மாதத்துக்குள்ளே அவரை தூக்கிடுவாங்க, இந்த கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்றாங்க. அந்த உளவியல் யுத்தத்தை திமுக இது பிஜேபி ஆடுது. ஆகவே இந்த நடவடிக்கைகள் மூலமாக பிஜேபிக்கு பலன் இருக்காது என்று நாம் சொல்ல முடியாது. இந்திரா காந்தி அவசர நிலை காலத்தில் நடத்தின அலங்கோலங்கள் இருக்கு இல்லையா, அது அந்த அம்மாவோட தோல்வியில் போய் முடிஞ்சுது. அந்த மாதிரி இந்த முறை பிஜேபி தோல்வியில் இது முடியும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்துத்துவா வெறி தலைவிரித்தாடுகிறது. கோயில் கட்டிய பிறகு அது இன்னும் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகளின் மனநிலையை சீர்குலைக்கக்கூடிய, மொராலை டெசாஸ்டர் பண்ணக்கூடிய, டெஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய வேலைகளை மோடி அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. காய்களை ரொம்ப அழகாக நகர்த்துறாங்க. பீகார் நோன்றாதே, இன்னும் 2 நாள் ஜார்க்கண்டை நோடுறான். அந்த பேட்டர்னை பாருங்கள். ஈஸ்ட் இந்தியாவில் கையை வைக்கிறான், அடுத்து சவுத்துக்கு தான் வருன்றாங்க.
இப்போ இந்த இடம் பாஜக இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அப்போசிஷன் மேலே கிட்டத்தட்ட 90% அதுக்கும் மேலே கேசஸ் வந்து அப்போசிஷன் தான் போது அந்த இன்டென்ஷன் ஆஃப் the லா இருக்குல்ல, முழுக்க முழுக்க கருப்பு பணம், அது ட்ரக் டீலில் தொடங்கி பல விஷயங்களின் மூலமாக பிக் ஷாட்ஸாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த மாதிரியான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் மீதான ஃபோக்கஸ் இருக்காங்கிற ஒரு கொஷனில் அது கடைசியில் வந்து நிற்குதோங்கிற
எஸ், ரைட், அவங்க மேலேயும் இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட வாங்க வேண்டியதை வாங்கிட்டு விட்டுறான். பிஎம் கேர் ஃபண்டும் எலக்ட்ரல் பாண்ட்ஸும் என்னங்க? பிஎம் கேர் ஃபண்டும் எலக்ட்ரல் பாண்ட்ஸும் என்ன? ஆளுங்கட்சி பணத்தை கொள்ளடிக்கிறதுக்கான சிஸ்டம். உலகத்தில் எங்கேயாவது இப்படி ஒரு அட்டுழியம் நடக்குமாங்க?
லீகலைஸ்டு லூட்,
பிஎம் கேர் ஃபண்ட் உன்னை போட்டு கேட்டால் அது கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, மோடிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றான். ஆனால் லட்சணம் பொறிச்சிருக்குது. பிஎம் கேர் ஃபண்டுக்கு தான் காசு கொடுக்கணும்னு டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வலியுறுத்துறான்,
அதுக்கு கொடுத்தா வரி விலக்கு.
வரி விலக்குன்றான். ஆனால் எவ்வளோ பேர் எங்கே கொடுத்தான்னு டீட்டெயில் கிடையாது. அச்சா, இந்த பக்கம் எடுத்துக்கோங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸில் ஸ்டேட் பேங்க்குக்கு மட்டும் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாதான். எங்களுக்கே தெரியாதுன்றான் சென்ட்ரல் கவர்மெண்ட். டே, கொஞ்சமாவது புழுவுறதுக்கு அளவு இருக்கணும். ஸ்டேட் பேங்க் வாம் பேங்க்கு, மத்திய அரசாங்கத்தோட வங்கி, அதில் யார் கொடுத்தாங்கன்னு எங்களுக்கே தெரியாதுன்னு கூசாமல் புழுவுறாரு சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா. பிஜேபிக்கு எவன் கொடுத்தான்னு பிஜேபிக்கு மட்டும் தெரியும், வேறு எவனுக்கும் தெரியாது. மற்றவனுக்கெல்லாம் என்ன கொடுத்தான்னு ஸ்டேட் பேங்க்குக்கு தெரியும். ஸ்டேட் பேங்க்குக்கு தெரியும்னா மோடிக்கு தெரியும். அடுத்த நிமிஷம் மோடிக்கு போவாங்க நோட்டு. ஆனால் எவ்வளோ கூசாமல் அவங்களால பொய் பேசிட்டு அரசியலமைப்பு சாசனத்தை வந்து படுகொலை செய்ய முடியுது. இதுதான் இதில் இருக்க சிக்கல். பணமும் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பணம் வந்து வந்து சேர்ந்துருச்சு. உலகத்திலே பணக்கார கட்சி பிஜேபி தான். 6000 சொச்சம் கோடி வந்திருக்குன்றான் எலக்ட்ரல் பாண்ட்ஸில் மட்டும் பிஜேபிக்கு. காங்கிரஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 600 கோடியா 300 கோடியாக தான் வந்திருக்குது. 600 க்ரோஸுக்கு கீழே தான், 1/10 கீழேங்க.
இது இந்த எலெக்ஷனுக்கு க்ரௌட் ஃபண்டிங் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
க்ரௌட் ஃபண்டு கேட்குறான். 10 வருஷம் பவரில் இல்லாத இன்னொன்று, ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் போச்சுன்னா பவர் போயிடும் காங்கிரஸுக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படியாவது ஷுட் கிளிங்கான்றது என்னென்னா அப்போ தான் மணி பவர் இருக்கும்.
ஆல்ரெடி ராஜஸ்தான், மத்திய பிரதேச தான்.
ஏன்னா முந்திலாம் கார்பரேட்ஸ் வந்து இதே வாஜ்பாய் பீரியட்லனா 100 கோடி பிஜேபி கொடுத்தா 60 கோடி காங்கிரஸ் கொடுப்பான். இப்போ 1000 கோடி பிஜேபி கொடுத்தா 10 கோடி காங்கிரஸ் கொடுக்குறான். பெரிய பெரிய கார்பரேட்ஸே பயந்து நடுங்குறாங்க. ஏன்னா பணம் தானே உங்களை ஆக்சிஜனை சோக் பண்ணுறது. அதாங்க எதிர்கட்சிகளை மொத்தமாக அழிக்கணும்னு நினைக்கிற பிஜேபி பண்ணக்கூடிய பஞ்சமாக பாதகங்களில் ஒன்று தான் PM care fund, demonetisation, electoral bonds. இதெல்லாம் அவங்கக்கிட்ட மட்டும்தான் பணம் இருக்கணும். பாரதிய அப்போசிஷன் முக்து பாரத் தாங்க அவங்களோட நோக்கம். ஏன்னா பணம் இல்லைன்னா இன்றைக்கி இந்த உலகத்தில் எதுவுமே சாத்தியம் இல்லை. அதுவும் எலெக்ஷன்ஸ்லாம் வந்து elections have become costly affair. அப்போ ஒரே வழி இப்போ சோக் பண்ணு, ஃபண்டிங்கை சோக் பண்ணணும். அதான் பண்ணிகிட்டு இருக்கான் இப்போ.
Hemant Soren அவர் கைதாவதற்கு கிட்டத்தட்ட 2-3 வாரங்களுக்கு முன்பாக மாநில அரசுகிட்ட ஒப்புதல் இல்லாமல் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது, இடி கேட்டால் அதுக்கு ஒரு கன்சென்ட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்கே அவங்களுக்கான ஆர்டர்ஸாக பாஸ் பண்ணார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ கிட்டத்தட்ட எல்லா அப்போசிஷனும் சிபிஐக்கு ஒரு கன்சென்ட், ஸ்டேட் கன்சென்ட்ங்கிறதுக்கு போல் இடிக்கு தேவைன்னு ஒரு குரல் எழுப்ப வேண்டிய இடத்துக்கு வராங்களோ?
குரல் எழுப்பி என்னங்க பிரயோஜனம்? அது ஆக்ட் வந்து அப்பெல்ட் ஆகிடுச்சு. அவன் இடி ஆக்டை கொண்டு வந்தது என்னன்னா, சிபிஐ வந்து Delhi special police establishment act படி ஸ்டேட் கவர்மெண்ட்ஸோட கன்சென்ட் இல்லைன்னா சிபிஐ உள்ளே வர முடியாது. ஜென்ரல் கன்சென்ட்டை வித்ரா பண்ணிட்டாங்கன்னா சிபிஐ வர முடியாது. எப்படி வரலாம்னா கோர்ட் ஆர்டர் பண்ண தான் வர முடியும். அதை நம்ம பைபாஸ் பண்ணுறதுக்கு தான், மேனிப்புலேட் பண்ணி இது பண்ணுறதுக்கு தான், சர்க்கமெண்ட் பண்ணுறதுக்கு தான் இடியை வெப்பனைஸ் பண்ணுறான். இடியை வெப்பனைஸ் பண்ணுறதுன்றது வந்து எதுக்குன்னா, வழக்கமாக சிபிஐ வச்சு பண்ண முடிஞ்சதை அதை விட அதிகமாக பண்ண முடியும். They're answerable to none. No laws are applicable to ED. No laws are applicable. ஏன்னா அவ்வளோ பவர்ஸ் அவன் கையில் இருக்குதுன்னு நான் சொல்லணும். ஒரு காப்பிரைட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட்டுங்க.
கடந்த காலத்தில் R&AWக்கு கூட நோட்டீஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற.
ஆமாம், 2010-18 வந்து இந்த ஒயரில் வந்து ஆர்டிகல் 2018 R&Wக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கான். என்னடான்னா அவன் வெஸ்ட் பெங்காலில் ஒரு பெரிய டெலிவிஷன் சேனலோட சேர்ந்து ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் நிறையா பண்ணுவான் அந்த மாதிரி ஃபாரின் ஏஜென்ட்ஸ். அவன் நோட்டீஸ் அனுப்பிட்டான். நோட்டீஸ் அனுப்பினோன்னா கடைசியில் இப்போ விஷயம் மோடி லெவலில் போய் prime minister has to solve that. ஏன்னா அவன் ரிப்ளை பண்ணல, R&W பண்ண முடியாது போடான்ட்டான். அங்கே தான் அதுதான் கஷ்டப்போ, அங்கே தான் போய் முடியும். இந்த மாதிரி சர்வாதிகார அரசுகள், இந்த மாதிரி கஸ்டப்போ மாதிரி இங்கே இடி இவங்க இந்த அரசாங்கத்தோட சவக்குழியை இவங்களே தோண்டுவாங்க. அது நடக்கும். இது ஒன்றும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மோடியோ பிஜேபியோ தோற்கடிக்கப்பட முடியாத சக்திகளோ அல்லது வந்து வீழ்த்த முடியாத சக்திகளோ கிடையாது. இவர்களும் ஒரு நாள் தோற்கடிக்கப்படுவார்கள். What goes around will come around. Karma எப்படி விதைக்கிறீர்களோ அப்படியே அறுப்பீர்கள். நிச்சயமாக அது நடக்கும். எப்பன்றது தான் கொஸ்டின். இதுக்கு முன்னால் 1000 சர்வாதிகாரியை பார்த்துருக்கு, இதுக்கு பிறகு 1000 சர்வாதிகாரியை பார்க்கும். இதோட ஒன்றும் வாழ்க்கை முடிஞ்சிட்டு போகிறது கிடையாது. ஆனால் அவங்க அப்படி நினச்சிக்கிட்டு தான் ஆடுறாங்க. அப்படி நினச்சிக்கிட்டு தான் அவங்க ஆடுறாங்க.
கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் மாறுறாங்க. இந்த ரவிசங்கர் பிரசாத் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர், எமர்ஜென்சியில் சிறையில் இருந்தவருங்க. அவர் இந்திரா காந்தியோட அவசர நிலை கொடுமைகளை அனுபவித்தவர், 19-20 வயது இளைஞராக. அவர் இன்றைக்கி ஜார்க்கண்ட் முதலமைச்சரோட கைதை நியாயப்படுத்தி வரவேற்று பேசுகிறாரு. பிஜேபி பேசி ஆகணும், அவர் செஞ்சோற்று கடன். ஏன்னா மனசாட்சி செத்து போச்சு. ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் நீ அரெஸ்ட் பண்ணுறது எமர்ஜென்சியை விட கொடுமைன்ற அறிவு வேணாம் ரவிசங்கர் பிரசாத்துக்கு கிடையாது, அறிவு கிடையாது. ஏன்னா மோடி காலடியில் விழுந்து கிடக்குறாங்க. உச்சகட்ட சர்வாதிகாரத்தை நோக்கி நாடு நகர்கிறது. அங்கே கஸ்டப்போ எப்படி இருந்தோ அப்படி ஈடி இருக்குது. இவர்கள் தான் அந்த ஆட்சியாளர்களின் அழிவுக்கு வழிவகுப்பார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். அப்போசிஷன் இதை எப்படி தான் எதிர்கொள்கிறதுக்கு அவங்ககிட்ட என்னென்ன ஸ்பேஸ் ஓப்பனாக இருக்குது? லீகல்ங்கிறது இப்போதைக்கு பாசிபிளே கிடையாது, முடிஞ்சு போச்சு.
கிடையாது,
பட் அவங்களுடைய கவர்மெண்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு ஓட ஆரம்பித்தா லோக்சபா போல்ஸை பார்க்க முடியுமாங்கிற இடம் வந்துருங்கும் போது தேர் க்ளூலெஸ்ங்கிற இடம் இருக்குல்ல.
They are clueless. But ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப இருட்டுறது விடியறதுக்கு தான். இயற்கைன்னு ஒன்று இருக்குது, மறந்துடாதீங்க. I think நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி 250 to 300, at least 250 கான்ஸ்டுவன்சிஸில் BJP ஸ்ட்ராங்காக இருக்க கான்ஸ்டுவன்சிஸில் காமன் கேண்டிடேட்டை போடுறதும் அங்கே வந்து மொத்த எனர்ஜியை யூஸ் பண்ணி வேலை செய்கிறதும் தான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாங்கன்னா I think nobody can save them. Valavan, நம்ம ஏற்கனவே இப்போ சில முறை பேசியிருக்கோம், மறுபடியும் அதை நான் பதிவு செய்கிறேன் நம்முடைய நேயர்களுக்காக. ஜிகே பிள்ளை முன்னாள் உள்துறை செயலாளர் சொன்னது மாதிரி, ப. சிதம்பரம் பீரியடில் அவர் சிதம்பரம் ஹோம் மினிஸ்டராக இருக்கும்போது ஹோம் செக்ரட்டரி அந்த ஜிகே பிள்ளை கேரளாவை சேர்ந்தவர், ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவர் சொன்னது, எமர்ஜென்சியையும் மோடி ஏராவையும் ஒப்பிட்டு பார்ப்பது என்பது வந்து தவறு. அடிப்படையில் எமர்ஜென்சியில் இந்திரா காந்தி 75 ஜூனில் எமர்ஜென்சியை போட்டு 77 மார்ச் எலெக்ஷன்ஸ்க்கு முன்னால் எமர்ஜென்சியை லிஃப்ட் பண்ணிவிட்டு எலெக்ஷன் முடிஞ்சு மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே 3 மாதத்தில் எல்லாம் நார்மல் ஆச்சு. அந்த மாதிரி இந்த முறை ஒருவேளை மோடி 24 எலெக்ஷனில் தோற்கடிக்கப்பட்டால் கூட ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று நாம் உறுதியாக சொல்ல, ஐ மீன் நிலைமை மாறும்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக உடனே மாறாது என்பது என்னுடைய கருத்துன்னு யார் சொல்கிறார்? ஜி.கே. பிள்ளை சொல்றார். ஆட்சி மாற்றம் கூட ஏற்படலாம், மோடி தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு கூட அனுப்பப்படலாம், பிஜேபி வேறு ரூபத்தில் ஆட்சிக்கு வரலாம், அல்லது வேறு கவர்மெண்ட் கூட வரலாம். ஆனால் சுச்சுவேஷனுக்கு எவ்வளோ மோசமாக இருக்குன்னா, communal polarisation, majoritarian communalism, Hindutva agenda என்பது வந்து தலைவிரித்து ஆடுகிறது. அதை ஒரு சுகர் கோட்டட் வேர்ட்ஸில் சொல்கிறாரு. நெக்ஸ்ட் 15 to 20 இயர்ஸுக்கு வந்து இந்த கம்யூனல் டிவைடுன்றது இருக்க தான் போகுது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட அடுத்த நிமிஷமே இது மாறப்போகிறது கிடையாது. அவர் சொல்கிறாரு, நான் வந்து அப்போ 10 வருஷமாக தன்னோட அனுபவத்தை இப்போ 6 மாதம் 6 9 மாதம் மேலே கொடுத்த பேட்டியில், முன்பெல்லாம் வந்து நான் ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு லெக்சருக்கு போகிறேன், ஒரு டாக் கொடுக்க போகிறேன்னா ஒரு 30 பேர் இளம் பெண்கள் ஆண்கள் உட்காந்துருக்காங்கன்னா அவங்கள எந்த மதம்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் இப்போ ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஏன்னா மத சின்னங்களை அணிஞ்சிருக்காங்க. பெண்கள்லாம் வந்து ஹிஜாப் போட்டிருக்காங்க, ஆண்கள்னால் வந்து அந்த திலக்கு இருக்குது, அந்த உடையிலேயே அந்த இது தெரியுது. ஆகவே இந்த ஐடென்டிட்டியை ஓப்பனாக எக்ஸிபிட் பண்ணிக்கிறதுன்றது வந்துடுச்சு. ஸோ சுச்சுவேஷன் வந்து இது ஒரு சின்ன உதாரணம். ஆகவே நிலைமை வந்து எப்படி இருக்குன்றதுக்கு இதுதான் வந்து ஒரு சரியான உதாரணம். எமர்ஜென்சியோடு இது ஒப்பிட முடியாது. எமர்ஜென்சியில் இன்னொன்று விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது அவர் சொன்னது. இப்போ என்னுடைய கருத்து வந்து எமர்ஜென்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, Indira Gandhi was a dictator but not a majoritarian leader. Indira Gandhi ஒரு சர்வாதிகாரியாக அந்த 1.5 வருஷம் நடந்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு அப்படி இல்லை, மாறிச்சு. அதுக்கு முன்னாலேயும் அப்படி இல்லை. ஆனால் இது வந்து ஒரு மதவாத அரசியல், பெரும்பான்மை மதவெறி அரசியல் இது. அங்கே எப்படி கொமேனியா ஈரானில் அதுக்கு ஈக்குவலாக மோடி உருவாகிட்டு இருக்கார் இன்றைக்கி. அவ்வளோதான். என்ன ஒன்று, கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ் பண்ணுறது, மறைச்சி வச்சு பேசுறது, டைரெக்டாக அட்டாக் பண்ணுறதுல இதுதானே ஒழிய, அங்கே எப்படி வந்து இஸ்லாம் வந்து ரிலீஜனாக மாறிடுச்சோ, அரசு ரிலீஜனாக மாறிடுச்சோ, அந்த மாதிரி இங்கே ஹிந்துவை வந்து அரசு ரிலீஜனாக மாற்றுவதற்கான வேலைகள் தான் இது. ராமர் கோயில் திறந்த பிறகு இன்னமும் இது ஹிந்து நாடு இல்லைன்னு எவனும் சொல்ல முடியாது. டிக்ளேர் பண்ணலையே ஒழிய அது ஆல்ரெடி ஹிந்து கண்ட்ரி தான் இது. அப்போ அரசியலமைப்பு சாசனத்தை ஏற்கனவே இவர்களை குழி தோண்டி, ஆழ குழி தோண்டி புதைத்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. புரியுதா? ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதால் மட்டும் நார்மல்சி வரப்போகிறதில்லை. ஆனால் நார்மல்சி வரணும்னா ஆட்சி மாற்றம் ஏற்படணும். A long battle is ahead. நமக்கு அடிப்படையில் இப்போ செய்ய வேண்டியது இமிடியேட் ப்ரையாரிட்டி எதிர்கட்சிகளுக்கு என்னென்னா, குறைந்தது 250 தொகுதிகளில் பிஜேபிக்கு எதிராக காமன் கேண்டிடேட்டை நிறுத்தணும். அது ஒன்று தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு அப்போசிஷனுக்குன்னு நான் நம்புகிறேன்.
தோற்ற போர்களின் பாடங்களை எடுத்துக்கொண்டு யுத்தத்தை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிறார்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மோடி இன்றைக்கு
அதே இன்னொரு விஷயம், இது நெகட்டிவாக எடுத்துக்க வேணாம். இவங்க பாடத்தை கற்றுப்பாங்களான்னா, டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன், டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, இந்தியாவோட குடியரசுத் தலைவராக இருந்தார், பெரிய ஃபிலாசபர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவரோட ஃபேமஸ் கோட் ஒன்று உண்டு வரலாறை பற்றி, ஹிஸ்டரியை பற்றி. அவர் சொல்கிறாரு doctor Radhakrishnan, the only lesson we learn from history is that we are learning nothing from ஹிஸ்ட்ரின்னு. The only lesson we learn from history is that we learn nothing from history. And those who refuse to learn from history are condemned to repeat it. அதுவும் இருக்குது. அதுதான் இன்றைய பாடம். அண்ட் நடந்தது தான் திரும்ப திரும்ப நடக்குது. Nothing new in this world. Old டெஸ்டமெண்ட்டில் சொன்ன மாதிரி, பழைய ஏற்பாட்டில் சொன்ன மாதிரி எதுவும் புதிதல்ல இந்த உலகத்தில். நடந்தது தான் திரும்ப திரும்ப நடக்குது. நம்ம போராடணுமா இல்லையான்றது மட்டும்தான் கேள்வி.
பார்ப்போம் சார். இன்றைக்கு அமலாக்கத்துறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு எதிர்க்கட்சிகள் மீது ஏவி விடப்பட்டிருக்கிறது. மோடி சர்வ அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு இடப்பட்ட பணியை செய்கிறார்கள். இது வந்து தத்துவார்த்த ரீதியாகவே சமூகத்தில் எந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் லாங் ரன்னில் எய்துவதற்கு இந்த வேலைகளை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பல நுவான்சஸை அது லீகலாகவும் எந்த அளவுக்கு போகும், மக்களிடம் எப்படி இருக்கும் அப்படின்னு விளக்கியிருக்கிறீங்க. உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.